ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Madam Tamilisai அவர்களே, மேடையில் இருக்கிற வணக்கத்திற்குரிய மாதரசிகளே, அரங்கத்தில் இருக்கிற நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பெண்களுக்கு இன்றைக்கெல்லாம் நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு நமக்கு நாமே ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ஃபோரம் என்று தான் மேடம் இந்த ஃபோரத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதில் என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு ரொம்ப டீட்டெயில்டாக போகிறதுக்கு முன்னால் மருத்துவராக ஒன்று ரெண்டு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு விருப்பப்படுறேன். மேடம் தமிழிசைக்கும் தெரியும், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கல்லூரியில் தான் படித்தோம், ஒரே காலகட்டத்தில் படித்தோம். அவங்க எனக்கு ஒன் ஆர் டூ இயர்ஸ் ஜூனியராக இருந்தாங்க. ஒரு பெரிய சேஞ்ச் இன்றைக்கி நாம் பார்க்குறது, நிறைய இடங்களில் பெண்கள் பப்ளிக் ஃபோரத்துக்கு தைரியமாக வராங்க. முப்பது வருஷத்துக்கு முன்னால் ஒரு பொது வாழ்க்கை விஷயத்துக்கு பெண்கள் தைரியமாக வரமாட்டாங்க, இன்றைக்கி தைரியமாக வராங்க. அது ஒரு பெரிய சேஞ்ச் அப்படின்னு சொன்னால், அதோடு கூட சேர்த்து சில விஷயங்களை நாம் புரிஞ்சிக்க வேண்டி இருக்குது. நான் முப்பத்தஞ்சு வருஷமாக I deal with human lives and human bodies. பெண்களுடைய மூளை is definitely different from the man's brain. இந்த ஒரு factor, it is a biological factor. இந்த ஃபேக்டரை நாம் புரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப அவசியம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வழக்கமாக நாங்கள்லாம் கல்லூரியில் படிக்கும்போது there is no difference between the man's brain and the woman's brain அப்படின்னு ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும். That is how we were all motivated. You'll have to come out and you do things. Yes, on one side that could be partially true. ஆனால் there is there is a, there are a lot of differences between the man's brain and the woman's brain.
ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட் என்ன? சில விஷயங்கள் இயல்பாகவே நம்முடைய மூளையில் இருக்குது. அந்த ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கண்டுபிடிச்சு அதை டெவலப் பண்ணால் it will be much more easier than you trying to swim against the stream. நீங்கள் ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருந்தால் அந்த ஆற்றுல அதோடையே கூட சேர்த்து போனோன்னா சில விஷயங்களை சீக்கிரமாக அடைய முடியும். அதுக்கு அகென்ஸ்டாக போனோன்னா கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். கஷ்டப்பட வேண்டாம்னு நான் சொல்லலை, ஆனால் இதை ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக எடுத்துப்போம். நமக்கு இருக்கிற பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, சின்ன சின்ன விஷயங்களை கூட துல்லியமாக பார்க்குற ஒரு கெப்பாசிட்டி. நான் வழக்கமாக சொல்கிறத உங்களுக்கு இங்கே ரிப்பீட் பண்ணுறேன். ஒரு டேபிள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறது, ஒரு டேபிள் இருக்குது, அதுக்கு ஒரு டேபிள் கிளாத் போடணும் அப்படின்னு சொன்னால் பெண்கள் அந்த டேபிள் கிளாத்தை போடும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக போட்டு இந்த பக்கம் நாலு இன்ச்சு தான், இந்த பக்கம் நாலு இன்ச்சு தானா, கரெக்டாக தொங்குறதா அப்படின்லாம் செக் பண்ணி போடுவோம். ஆண்கள் வந்து அதை பார்த்து சிரிப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. இப்போ மேடம் கூட வந்து ஆஹா நம்ம அந்த மாதிரி போடுவோங்கிறதையே நினச்சி பார்த்து சிரிக்கிறாங்க. ஆண்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, டேபிளுக்கு ஒரு டேபிள் கிளாத் வேணும், அவ்வளோதானே, அது எப்படி இருந்தால் என்ன, கோணலாக இருந்தால் என்ன அப்படிம்பாங்க. இது வந்து it is inbuilt in us. This is part of our neuronal elect circuitry. நம்ம நியூரான்ஸில் இருக்கிற ஒரு டைப் ஆஃப் ரிஃபைன்மெண்ட். அந்த நியூரானல் சர்க்கிட்ரி அப்படி தான் வேலை பண்ணும். அது வந்து அது ரொம்ப கரெக்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும், துல்லியமாக இருக்கணும், அழகாக இருக்கணும், ரிஃபைன்டாக இருக்கணும் அப்படின்லாம் பார்க்கும். இதை வந்து நம்ம நெகேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த கெப்பாசிட்டி, இந்த soft skill capacity, communication capacity, refining capacity, இந்த கெப்பாசிட்டியை டெவலப் பண்ணுறதுக்கு நமக்கு பின்னால் வரக்கூடிய பெண்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்கணும். This is one. Second thing, பெண்கள்கிட்ட இருக்கிற ஒரு சின்ன குறையையும் சொல்கிறேன். அதுவும் கூட ஒரு இன்பில்ட் குறை தான் நமக்கு. We long for appreciation from others. கொஞ்சம் யாராவது நம்ம பாராட்டணும், நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு லாங்கிங் பல நேரத்தில் பிரச்சனையில் கொண்டு விடுது. இப்போ மேடம் சொன்னாங்க நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னுட்டு. கொஞ்சம் நினச்சி பாருங்கள், இந்த லாங்கிங்னால தான் யாரோ ஒருத்தர் முன்ன பின்ன தெரியாதவர் ஓ you look beautiful அப்படின்னு ஒரு பதினெட்டு வயசு பொண்ணை பாராட்டினா, ஓஹோ இவர்தான் நம்முடைய அழகை பாராட்டுகிறார்னு அப்படியே மயங்கி விழுந்து அது என்னன்னு கூட தெரியாமல் எங்கேயாவது ஆபத்தில் போய் சிக்கிக்கொள்வது. இது காரணம் என்ன? என்னை யாராவது பாராட்டணும். நான் ஒரு ரீசண்டாக நடந்த ஒரு இன்ஸ்டன்ஸை கோட் பண்ணுறதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். Last year when the International Women's Day was being celebrated two thousand and twenty த்ரீயில் ஒரு பெண்ணுக்கு வந்து அவார்டு கொடுத்தாங்க. எனக்கு அவங்கள தெரியாது. நான் எதேச்சியாக அந்த ஃபங்க்ஷனுக்கு போனேன். அவங்க வந்து she was being awarded, honoured for being an animation expert. எனக்கு அனிமேஷன் துறையெல்லாம் ரொம்ப தெரியாது. ஸோ எனக்கு அவங்கள பார்த்தோன்னே ஒரே ஆச்சரியமாக இருந்தது. அனிமேஷனில் இவ்வளோ இருக்குது, நமக்கு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு நான் அப்படியே ஆன்னு பார்த்துட்டு இருந்தேன். என் பக்கத்தில் வந்து உட்காந்தாங்க. After she received her honours நான் அவங்கள விஷ் பண்ணேன், கங்க்ராச்சுலேட் பண்ணேன். அப்புறம் ஜஸ்ட் கேஷுவலாக அங்கே மேடையில் வந்து ஒரு கலை நிகழ்ச்சி நடந்தது. அந்த கலை நிகழ்ச்சியை பற்றி we were just exchanging very casual remarks. சடன்னாக அந்த பெண் வந்து என்கிட்ட திரும்பி பார்த்து, மேடம் எனக்கு உங்களை பார்த்து பொறாமையாக இருக்குன்னாங்க. I was taken aback. அவங்களுக்கு தான் அவார்டு கிடச்சிருக்கு, எனக்கு ஒன்றும் அன்றைக்கி அவார்டு கிடைக்கல, எதுக்கு என்னை பார்த்து அவங்க பொறாமைப்படுறாங்க? அழகாகவும் இருந்தாங்க, நான் தானே உங்களை பார்த்து பொறாமைப்படணும், எனக்கு தலையெல்லாம் நரைச்சிருக்கு, நீங்கள் பிரமாதமாக இருக்கீங்கன்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே நான் ஏம்மா அப்படின்னு கேட்டேன். அவங்க முதல்ல சொல்லலை. நான் இல்லை உங்கள் ஜெனரேஷனை பார்த்தே பொறாமைப்படுறேன், இது அதுக்கு மேலே ஆபத்து, எங்கள் ஜெனரேஷனை பார்த்தே ஏன் பொறாமைப்படுறீங்க? அப்புறம் அப்படியே மெதுவாக பேசும்போது அவங்க ஒரு காரணம் சொன்னாங்க. She said, you are very happy, your you seem to be very satisfied. I said, yes, I am happy and I am satisfied. So she said, இல்லை மேடம், எனக்கு வந்து அதுதான் மேடம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இன்றைக்கி கார்த்தால் எனக்கு இன்றைக்கி இந்த மாதிரி மத்தியானம் அவார்டு கிடைக்க போகிறதுன்னு சொல்லிட்டு நான் இன்ஸ்டாவில் போட்டேன், அதுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் லைக் கூட வரல மேடம், எனக்கு ரொம்ப டிப்ரெஸிங்காக இருக்குன்னு. எனக்கு to be very frank, let me confess, I am not a social media bird at all. I don't have any of these accounts. But எனக்கு அவங்கள பார்த்த உடனே, என்னம்மா இது, எதுக்குமா இன்ஸ்டாவில் ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் வரலன்னா அதுக்கு நீங்கள் ஏன் டிப்ரெஸ் ஆகிறீங்க? People who know you have congratulated you and people who know you are happy about you. Why are you worried? இந்த ஃபைவ் ஹண்ட்ரட்ல எவ்வளோ பேர் உங்களை தெரிஞ்சவங்களா இருப்பாங்க? She said, நிறைய பேர் எனக்கு தெரியாதவங்களா தான் இருப்பாங்க, but that is what it is அப்படின்னாங்க. அப்போ தான் நான் சைக்காலஜிலையும் ஃபிசியாலஜிலையும் படித்த விஷயங்கள் எனக்கு அப்படியே பிரெயினில் வந்து ஃப்ளாஷ் பண்ணுச்சு. Like you know the longing for someone to approve and appreciate. இந்த லாங்கிங் ஓரளவுக்கு சரியாக கூட இருக்கலாம், ஜஸ்டிஃபையபிளாக இருக்கலாம். ஆனால் ஒரு எல்லை தாண்டும் போது எந்த இடத்துல ஸ்லிப் ஆகி விழறோம் அப்படிங்கிறதே தெரியாமல் போயிடும். அதுதான் பல நேரங்களில் பிரச்சனை. பல நேரங்களில் என்னுடைய உடையை பார்த்து யாரோ கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, why should I yield to it? மன்னித்து விடுங்கள், இங்கே ஆண்களும் இருக்கிறோம் பெண்களும் இருக்கிறோம், இது ஒரு பொதுவான அவை. ஆனால் எனக்கு முன்ன பின்ன தெரியாத ஒருத்தர் என்னை பார்த்து உன்னுடைய ட்ரெஸ் நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு நிமிஷம் சொன்னால் பரவாயில்ல. But if it goes beyond a level, I will have to be careful. அவங்களுடைய பார்வை எங்கே போகிறது, எந்த இடத்தில் நான் பலியாகி விடுவேன் அப்படிங்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஸோ அந்த அந்த லிமிட் அந்த லிமிட் வந்து இந்த வயசில் நமக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் பதினெட்டு இருபது வயசில் இருக்கக்கூடிய நம்முடைய இளைய தலைமுறைக்கு, அவர்கள் யாருக்கோ மகள், யாருக்கோ சகோதரி, யாருக்கோ மனைவி, என்னவா இருந்தாலும் சரி, whatever it is, what they are இல்லை, but these are things which we will have to focus and handle. ஒரு பக்கம் ஏற்கனவே வந்துவிட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு, இன்னொரு பக்கம் பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்கு என்னெல்லாம் வழி, how can we spread good information, how can we take it up, நல்ல இன்ஃபர்மேஷனை, நல்ல விஷயங்களை எப்படி நாம் அந்த பெண்களுக்கு சொல்லி கொடுக்கலாம், எப்படி நாம் அவங்களையும் அரவணைச்சு, you know women power is a great power. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். ஜென்ரலாக மல்டி டாஸ்கிங் மல்டி டாஸ்கிங் அப்படின்னு ஒரு வார்த்தை எல்லாரும் சொல்லுவாங்க. இன்ஹெரண்ட்டாக விமென் are great multi taskers, இன்ஹெரண்ட்டாக, which is again biological. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரங்கத்தில் நான் ஃபேக்ட், சயின்டிஃபிக்காக ஃபேக்ட் சொல்கிறேன். இப்போ மேடமுடைய பிரெயினில் இருக்கிற வேவ்ஸ் எப்படி அப்படின்னு ஒரு இஇஜி ரெக்கார்ட் பண்ணி, அந்த பக்கம் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிற சகோதரருடைய பிரெயின்லேருந்து இஇஜி வேவ்ஸ் எப்படின்னு ரெக்கார்ட் பண்ணால், ஆண்களுடைய மூளையில் இந்த பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் கனெக்ஷன் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் பெண்களுடைய மூளை மூளையில் இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் கனெக்ஷன் மட்டும் இல்லை, இங்கேருந்து இங்கே, இங்கேருந்து இங்கே மல்டிபிள் கனெக்ஷன்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கும். This is a plus point that we have, and this is responsible for the multitasking capacity. சைமல்டேனியஸாக நிறைய விஷயங்களை அந்த காலத்தில் ரொம்ப படிப்பறிவில்லாத பெண்கள் கூட சமையக்கட்டில் சமையலை பார்த்துக்கிட்டு, அம்மா என் சாக்ஸை காணோன்னு வந்து நிற்கிற பையனுக்கு சாக்ஸை தேடி எடுத்து கொடுத்து, என் ரிப்பன் எங்கே போச்சு, என் புக்கு எங்கே போச்சு அப்படின்னு கேட்கிற குழந்தைக்கு எடுத்து கொடுத்து, காஃபி கேட்குற கணவருக்கு காஃபியும் கொடுத்து, வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு என்ன வேணுமோ அதையும் பார்த்துட்டு, வாசலில் வர கீரைக்காரிக்கிட்ட பேசிட்டு, எங்கேயாவது ஒன்று அந்த காலத்து லேண்ட்லைன் ஓன்னு அங்கேருந்து ஒரு ஃபோன் அடிக்கும், அதையும் போய் எடுத்துட்டு, they were able to do not because they had education or the powers of technology, but primarily because they had the powers of their own brains with them. So in the intellectual multitasking capacity is an inherent capacity of women. இதை நம்ம ப்ளஸ் பாயிண்ட்டாக எடுத்துக்கிட்டு நம்மக்கிட்ட இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்டை டெவலப் பண்ணுவோம். நம்மக்கிட்ட இருக்கிற தேவையில்லாத ஒரு லாங்கிங் இருந்தால் அந்த லாங்கிங்கை எப்படியாவது கீழே கொண்டு வரத்துக்கு, டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு வழி பண்ணுவோம். இந்த வேண்டாத டிப் டிப்ரெஷன், நான் வந்து ஏதாவது ஒரு விபரீதமான ஆக்டிவிட்டிக்கு ரிசார்ட் பண்ணிடுவேன். இப்போ சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, just about one or two days ago ஒரு medical student jumping off the fifth floor அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன அப்படி என்ன வாழ்க்கையை சந்திக்க முடியாத பிரச்சனை வந்துட போகுது, என்ன பெரிய பிரச்சனை, தலை போகிற பிரச்சனையான்னு கேட்பாங்க. அப்போ அந்த மாதிரியான உள்ளங்களுக்கு தைரியத்தை, டெக்னாலஜி வந்ததில் ஒரு பக்கம் என்னாச்சுன்னா சைக்கலாஜிக்கலி நிறைய டிப்ரெஷனுக்குள்ள பெண்கள் போகிறார்கள். அதை we have to address, madam. We'll have to take up the issue of girls getting into unnecessary depression, girls getting into some kind of funking. These are issues we need to tackle. We jointly, as a collective responsibility, I think plus should be increased, minuses should be decreased, and that should be our focus னு நான் நினைக்கிறேன். Thank you very much.